அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹமது வனுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பாத். பக்கத்துக்கல்லாஹி ஃபில் குர்ஆனில் கரீம் வல் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏழு வானங்களை பூமிகளை படைத்து அதற்கு மத்தியில் நம்மை அழகாய் வாழச் செய்த அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இறுதி கடமை ஹஜ், இஸ்லாமிய பார்வை. இஸ்லாமிய மாதத்தில் ஹஜ் என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறை செய்து முடிக்க வேண்டிய கடமைகளில் ஒன்றாகும் கருதப்படுகிறது. இது இஸ்லாத்தில் ஐந்து தூண்களில் ஒன்றாகும். இது தீர்க்கதரிசியில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நடந்து வந்த ஒரு முஸ்லீம் உலகம் முழுவதிலும் உள்ள சகோதரர்கள் கூடும் புனித பயணம்தான் ஹஜ். ஹஜ் என்பது அரபியில் பயணிக்க வேண்டிய முக்கிய நோக்கத்துடன் ஒரு இடத்திலிருந்து செல்லல் என்று பொருள்படும். இது வருடந்தோறும் இஸ்லாமிய நாட்காட்டியில் மதுல் ஹஜ் மாதத்தில் சவுதி அரேபியாவில் மக்கா நகரில் உள்ள பைத்துல்லா கஃபாவில் நடத்தப்படும் புனித கடமை ஆகும். 5 நாட்கள், 5 இடங்கள், 7 அமல்கள் செய்வதற்கு பேர்தான் ஹஜ். 5 நாட்கள் துல்ஹஜ் மாதம் பிறை 8, 9, 10, 11, 12. 5 இடங்கள்: கௌஃபா, சஃபா, மர்வா, மினா, அரஃபாத், முஸ்தலிஃபா. 7 அமல்கள்: இக்ரம், தவாப், செய், அரபாவின் தங்குதல், கல்லெறிதல், குர்பானி, தலைமுடி களைதல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மகளுடன் கௌஃபாவில் வீடு கட்டினார்கள். இது இஸ்லாத்தில் திரும்பிச் செல்லும் புனித இடம். அவர்கள் நோக்கம் அல்லாஹ்வுக்கு துயனமருத்துடன் வழிபாட்டுடன் பயத்தை நிறுவுவதும் ஆகும். மக்கள் மீது ஹஜ் செய்வதன் அல்லாஹ்வே ஒரு கடமையாகும். அது வழிகாட்டும் சக்தி உள்ள உத்தரவாகமானது. இதன் மூலம் ஒரு ஹஜ் ஒரு விருப்பமில்ல உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வல்லவர்களுக்கு கட்டாயம். ஹஜ் செய்வதன் முக்கியத்துவம். ஹஜ் என்பது ஒரு முஸ்லிமின் ஆன்மீக வாழ்க்கையில் உச்ச நிலையில் விளங்கும் கடமைகளில் ஒன்ற கடமை. இது மிக பாவங்களை மன்னிக்கச் செய்யும் மிக பெரிய வாய்ப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹஜ் செய்வதன் போது அவன் அதை முழுமையாக தவறு இன்றி முடித்தால் அவன் தாயால் பிறந்த நாளை போல் பாவமின்றி திரும்புவான். அது ஹஜ் என்பது உலக ஒரு பயணம் மட்டுமல்ல, இது ஒரு ஒழுக்கத்தின் இறைவனை நாடும் புனித உணர் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.